எடப்பாடியை கதிகலங்கச் செய்த போஸ்டர், அதிமுகவை தாக்கிய Sengottaiyan புயல், ஒன்று கூடிய முன்னாள் அமைச்சர்கள். அதிமுகவில் தற்போது பெரும் புயலை கிளப்பியுள்ளது நீதிமன்றத்தின் உத்தரவும் Sengottaiyan இன் அதிருப்தியும் தான். பொதுச் செயலாளர் பதவி, இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட அதிமுக உள்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பிளவு ஏற்பட்டு பல்வேறு அணிகள் உருவாகின. முதல்வர் பதவியிலிருந்து ஓ பி எஸ் விலகிய நிலையில் Sasikala சிறைக்கு சென்ற பிறகு எடப்பாடி பழனிசாமி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தது உள்ளிட்ட அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது, உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என்று கோரி தேர்தல் ஆணையத்திடம் எதிர்த்தரப்பில் மனுக்கள் அளிக்கப்பட்டன. இவ்வாறு கொடுக்கப்பட்ட மனுக்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்க தடை விதிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த தடையை நீக்க கோரி ஆறு பேர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் தேர்தல் ஆணையம் விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் சின்னம் ஒதுக்கீட்டு விதிகளின் அடிப்படையில் விசாரணையை தொடரலாம். மனுக்களை விசாரிக்க அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து தேர்தல் ஆணையம் திருப்தியடைந்த பிறகே விசாரணையை தொடங்க வேண்டும். எனவே தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று கூறி உத்தரவிட்டனர். இது எடப்பாடியின் தலையில் பேரிடியை இறக்கியது. இதற்கிடையே அதிமுக பல அணிகளாக சிதறி சின்னாபின்னமாக இருப்பதால் தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை தழுவி இருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவாக அதிருப்தியாளர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பது Sasikala உள்ளிட்டோரின் குரல். இதனையே பாஜகவும் தமது அரசியல் லாப கணக்குக்காக விரும்புகிறது. ஆனால் Sasikala உள்ளிட்டோர் மீண்டும் அதிமுகவில் அனுமதிக்கப்பட்டால் தமது எதிர்காலமே கேள்விக்குறியாகும் என்பதால் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற பேச்சுக்கே கடும் எதிர்ப்பை கொட்டி வருகிறார் தற்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தர்மயுத்தம் நடத்திய ஓ பி எஸ் தற்போது சைலண்ட் மோடுக்கு போய்விட்டார். இந்த பின்னணியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவின் வாக்கு வங்கியின் அடித்தளமாக மேற்கு மண்டலத்தில் இருந்தே எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியும் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் குருநாதருமான கே ஏ Sengottaiyan களமிறங்கிவிட்டார். ஒருங்கிணைந்த அதிமுக தான் தேவை என்பதில் இப்போது தாம் உறுதியாக இருப்பதாக நேற்று பொதுக்கூட்டத்திலேயே கே ஏ Sengottaiyan ஆணித்தனமாக வலியுறுத்தினார். அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை கூட Sengottaiyan உச்சரிக்கவில்லை. இதனிடையே கே ஏ Sengottaiyan இன் இந்த கலக குரலுக்கு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் அதிமுகவினர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டத்தின் பல பகுதிகளில் கே ஏ Sengottaiyan உக்கு ஆதரவு தெரிவித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. மேலும் Sengottaiyan உக்கு ஆதரவாக பத்திற்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஆலோசித்து வருகிறார்களாம். விரைவில் அதிமுகவில் பல குழப்பங்கள் வரலாம் அல்லது ஒருங்கிணைய வாய்ப்புகள் உண்டு என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.